அரக்கு மாளிகையிலிருந்து சுரங்கப்பாதை வழியே தப்பித்த பாண்டவர்கள் குந்தியுடன் ஒரு கானகத்தை அடைந்தனர். வழி நடந்த களைப்பாலும் இரவு நேரத்தின் சோர்வாலும் அனைவரும் உறங்கிவிட்டனர். வீமன் மட்டும் பல குழப்பமான சிந்தனைகளால் உறங்காமல் தாய்க்கும் சகோதரர்களுக்கும் காவலாக இருந்தான். அப்பொழுது சிலம்பொலி கேட்க அழகே வடிவான இளம் பெண் ஒருத்தி வீமனை நோக்கி வருவதைக் கண்டான். அவளது சிரிப்பு வீமனின் கவலைகளை போக்கியது. அந்த பெண் அந்த காட்டில் வசிக்கும் மனிதர்களை கொன்று தின்னும் கொடிய அரக்கனான இடிம்பனின் தங்கை இடிம்பி என்றும் தன் அண்ணன் மனிதர்கள் வந்திருப்பதை அறிந்து தன்னை அனுப்பியதாகவும் கூறினாள். வீமன் அவளிடம், அப்படியானால் உன் தமையனிடம் சென்று நாங்கள் இருக்கும் இடத்தை சொல்லி எங்களை கொல்லும்படி செய்யே என்று சிரித்தவாறே கேட்டான். ஆனால் இடிம்பியோ வீமனை கண்டதும் தன் எண்ணம் மாறிவிட்டதாகவும் அவன் மீது காதல் கொண்டதாகவும் அவனுடன் ஓடிப்போக விரும்புவதாகவும் கூறினாள். தன் அண்ணன் விரைவில் வந்து அனைவரையும் கொன்று விடுவான் என்றும் அதனால் உடனே தப்பித்து ஓடிவிடலாம் என்றும் கெஞ்சினாள். வீமன் தன் தாயையும் சகோதரர்களையும் அனாதரவாக விட்டுவிட்டு வர முடியாது என்றும் கோழை இல்லை என்றும் கூறி இடிம்பனை எதிர்கொள்ள தயாரானான். அப்போது இடிம்பன் பயங்கரமான தோற்றத்துடனும் கர்ஜனையுடனும் அங்கு வந்து சேர்ந்தான். தன் தங்கை இடிம்பி வீமன் மீது காதல் கொண்டிருப்பதை புரிந்து கொண்ட அவன் வீமனை கொல்லப் பாய்ந்தான். வீமனுக்கும் இடிம்பனுக்கும் இடையே கடும் போர் நிகழ்ந்தது. இந்த சத்தத்தால் குந்தியும் மற்ற பாண்டவர்களும் விழித்துக் கொண்டு போரைக் கண்டனர். இடிம்பியும் ஒருபுறம் பாசத்திற்கும் காதலுக்கும் இடையே தவித்தாள். இறுதியில் வீமன் தன் முழு பலத்தையும் காட்டி போரிட்டு இடிம்பனை கொன்றான். குந்தியும் சகோதரர்களும் வீமனின் வெற்றியை பாராட்டினர். இடிம்பி தன் அண்ணனுக்காக அழுதாலும் தன் உள்ளம் கவர்ந்தவனாலேயே அவன் மாண்டான் என்பதில் அவளுக்கு ஒருவித ஆறுதல் இருந்தது. பொழுது விடிந்ததும் இடிம்பி வீமனை விட்டு பிரிய மனமின்றி அங்கேயே தயங்கி நின்றாள். வீமன் அவளது உணர்வுகளை புரிந்து கொண்டாலும் தன் தமையன் திருமணமாகாததையும் குல வேறுபாட்டையும் காரணம் காட்டி முதலில் தயங்கினான். இடிம்பி கண்ணீர் விட்டு அழுதபடி குந்தியின் காலில் விழுந்து சரணடைந்தாள். குந்தியும் மற்ற சகோதரர்களும் அவள் மீது இரக்கம் கொண்டனர். தருமனின் அனுமதியுடன் குந்தியின் ஏற்பாட்டின்படி வீமன் இடிம்பியை காந்தர்வ மணம் புரிந்து கொண்டான்.